வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று நாடாளுமன்றத்தில் புதிய மின்சார சட்டம் மூலம் கஞ்சன விஜயசேகர தெரிவிப்பு. தேர்தலுக்கு தயாராகும் ஐக்கிய தேசிய கட்சி புதிய பதவிகள் நியமிப்பு. அணுகுமுறையில் சிக்கல் இருக்கிறது, எரான் விக்ரமரட்ன எச்சரிக்கை. நீரை சுத்திகரிப்பதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை உபுல் ரோஹன சுட்டிக்காட்டு. கற்பிட்டியில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட கிருமி நாசினிகள் மீட்பு. சீரற்ற காலநிலை, ஆறு நாட்களில் இருபத்தி நான்கு பேர் பலி. பாடசாலை மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல், ஒருவர் உயிரிழப்பு. எழுபது கிலோகிராம் கஞ்சாவுடன் கட்டைக்காட்டை சேர்ந்த இருவர் கடற்படையால் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
புதிய மின்சார சட்டம் மூலம் இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
உயர் நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ள திருத்தங்களை ஏற்று குறித்த சட்டமூலத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆளும் கட்சி சமர்ப்பித்துள்ள புதிய மின்சார சட்டமூலமானது முழுவதுமாக அரசியலமைப்பிற்கு முரணானது அல்ல என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் அண்மையில் நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். அதற்கமைய நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு விசேட பெரும்பான்மையுடன் பல சரத்துக்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் ஒரு சரத்திற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் உத்தேச புதிய மின்சார சட்டமூலத்திற்கு எதிராக நேற்று பத்தரமுல்லை பொல்துவ சந்தியில் சிவில் அமைப்புகளின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் புதிய மின்சார சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் இன்று கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார்.
சட்டபீடத்தில் உள்ள மாணவர்களில் எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் பெண்கள். ஆனால் ஜனாதிபதி சட்டத்தரணிகளில் பெண்கள் குறைவாகவே உள்ளனர் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கு அதிகாரமளிக்கும் சட்டமூல விவாதத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டபீடத்தில் உள்ள மாணவர்களில் எழுபத்தைந்து வீதமான மாணவர்கள் பெண்கள். ஆனால் முழு நாட்டிலும் இரண்டு அல்லது மூன்று பெண் ஜனாதிபதி சட்டத்தரணிகள் மட்டுமே உள்ளனர் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறெனில் அணுகுமுறையில் சிக்கல் இருக்கிறது, இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதிலிருந்து நாம் தப்பியோட முடியாது என தெரிவித்துள்ளார். இதேவேளை பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடுகளையும் நீக்குவதற்கான உடன்படிக்கை ஐக்கிய நாடுகள் சபையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அது இலங்கையில் இன்னும் சட்டமாக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் கட்சியின் முக்கிய நியமனங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி தேசிய தேர்தல் அமைப்பாளரான ஹரின் பெர்னாண்டோவும், தேசிய செயலாளராக ரவி கருணாநாயக்கவும், தேர்தல் பிரதி பொதுச் செயலாளராக ரொனால்ட் பெரேராவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஏனைய குறிப்பிடத்தக்க நியமனங்களில் பிர்தௌஸ் பாரூக் கட்சியின் பொருளாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிஸ்வா சத்தார் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் கிரிஷான் தியோடர் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் பல மூத்த உறுப்பினர்கள் தங்களின் தற்போதைய பொறுப்புகளில் தொடர்வார்கள் என்பதை கட்சியின் செயற்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார, தவிசாளர் வஜிர அபேவர்தன, தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க, பிரதி தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் கட்சிக்குள் தற்போதுள்ள பதவிகளை தொடர்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக மாசடைந்துள்ள நீரை சுத்திகரிப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் ஒன்றியத்தின் பிரதானி உபுல் ரோகன தெரிவித்துள்ளார்.
நீரை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் குளோரினுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குளோரின் தட்டுப்பாடு நீரை சுத்திகரிக்கும் பணிகளுக்கு பெரும் இடையூறாக அமைந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளம் காரணமாக தொற்று நோய்கள் ஏற்படக்கூடும் எனவும் மக்கள் இதுகுறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் போன்ற தொற்று நோய்கள் பரவும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுவதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மரக்கறி மற்றும் பல வகைகளை நன்றாக கழுவி பயன்படுத்துமாறும் கொதித்து ஆறிய நீரை பருகுமாறும் அறிவுறுத்தியுள்ளார்.
கடந்த முதலாம் தேதி முதல் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த பகுதிகளில் தற்சமயம் வெள்ள நீர் வழிந்தோடி வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு, களுத்துறை, இரத்தினபுரி, காலி, மாத்தறை, கம்பஹா ஆகிய மாவட்டங்களில் இவ்வாறு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. இதன் காரணமாக ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிப்புக்குள்ளாகியிருந்தனர். அத்துடன் கடந்த முதலாம் திகதி முதல் இதுவரையில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவதானிக்க சென்றவர்களும் அதிகளவில் அடங்குவதாகவும் இவ்வாறாக அனர்த்த பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதனால் பொதுமக்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரியுள்ளது.
இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பெருந்தொகை விவசாய ரசாயன பொருட்கள் கற்பிட்டி ஏத்தாளி பகுதியில் வைத்து நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
வடமேற்கு கடற்படை கட்டளையின் கற்பிட்டி கடற்படையினர் ஏத்தாளை எரம்புகொடல கடல் பிரதேசத்தில் விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது இந்தியாவிலிருந்து இயந்திர படகு மூலம் கற்பிட்டி ஏத்தாளை கடற்பிரதேசத்தில் இறக்கப்பட்டு இலங்கையின் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்யும் நோக்கில் எடுத்து செல்ல முற்பட்ட போதே மேற்படி விவசாய ரசாயன பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதன்போது முப்பத்தி ஒரு மூடைகளில் அடைக்கப்பட்ட ரசாயன மருந்துகள், கிருமி நாசினிகள், களை நாசினிகள் மற்றும் இலங்கையில் தடை செய்யப்பட்ட ரசாயன உர வகைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட விவசாய ரசாயன பொருட்களை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக தமது பொறுப்பில் வைத்திருப்பதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
ஈழ போராட்ட வரலாற்றின் முதல் வித்தாகி போன தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் உரும்பிராயில் உள்ள திருவுருவச் சிலை அமைவிடத்தில் நேற்று மாலை போராளிகள் நலன்புரி சங்கத்தால் பேரெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தைச் சேர்ந்த ஈஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றி அஞ்சலி செய்ததனைத் தொடர்ந்து மலர் வணக்க நிகழ்வு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவகுமாரனின் திருவுருவச் சிலை அமைந்திருக்கும் இடத்தின் பின்பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் கட்சி அங்கத்தவர்களின் சிற்றுரைகளை தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை பைகள் வழங்கி வைக்கப்பட்டன. தொடர்ந்து ஐம்பது கொய்யா மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், வலிகாமம் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், முன்னாள் மாநகர சபை பிரதிமேயர் ஈசன், அரசியல் ஆய்வாளர் சி ஆ ஜோதிலிங்கம் மற்றும் பொதுமக்கள் உணர்வெழுச்சியுடன் பங்கு பெற்றனர்.
ஹம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியில் இரண்டு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் பதினைந்து வயதான மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வந்த பெத்தேவல வீதியைச் சேர்ந்த மொஹம் பைரோஸ் அசீஸ் அகமட் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் உயர்தரம் கற்கும் மாணவன் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சமோதாகம விளையாட்டு மைதானம் அருகிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் வகுப்புக்கு சென்று திரும்பிய மாணவனே தாக்குதலுக்கு உள்ளாகி ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறே மோதலுக்கான காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பிரேசில் சாண்டா கெடேரினா மாகாணத்தில் தனியார் விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் விமானத்தில் இருந்து இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து குறித்த விமானத்தை அவசரமாக தரையிறக்க அனுமதி கோரப்பட்டது. தகவல் அறிந்ததும் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குறித்த விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேடரினா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
உலகில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வகைப்பாட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கொழும்பு பல்கலைக்கழகம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்தை பெற்றுள்ளது.
கொழும்பு பல்கலைக்கழகம் உலகின் ஆயிரம் சிறந்த பல்கலைக்கழகங்களுக்குள் இடம் பிடித்திருப்பது இதுவே முதல் முறை என துணைவேந்தர் மூத்த பேராசிரியர் எச் டி கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஆசிரியர் மாணவர் விகிதம் உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழக ஆசிரியர்களால் நடத்தப்படும் ஆராய்ச்சி, சர்வதேச பத்திரிகைகளில் அவர்கள் வெளியிட்ட ஆய்வுக் கட்டுரைகளின் எண்ணிக்கை, சர்வதேச மயமாக்கலின் சதவீதம் இந்த வகைப்பாட்டிற்கு எட்டு புள்ளிகள் அடிப்படை வழங்கப்பட்டுள்ளது.
மேலும் நாட்டின் மிக பழமையான பல்கலைக்கழகம் மற்றும் அதிக மாணவர்களை கொண்ட பல்கலைக்கழகம் என்ற சாதனையையும் கொழும்பு பல்கலைக்கழகம் பெற்றுள்ளது. கடந்த சில வருடங்களில் லட்சிய நிலையான அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டதாக உபவேந்தர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு கடற்பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் நேற்றைய தினம் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வெற்றிலைக்கேணி கடற்படை கட்டளை அதிகாரி டி பு தம்மிக்க தலைமையில் நேற்று காலை கட்டைக்காடு கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த படகை சோதனை செய்ய முற்பட்ட வேளை படகு தப்பிக்க முயன்றது. தப்பிச் செல்லும் படகை கடற்படையினர் இடைவிடாது துரத்திச் சென்ற வேளை மணற்காடு பகுதியில் வைத்து எழுபது கிலோகிராம் போதைப் பொருளுடன் படகில் பயணித்த கட்டைக்காட்டைச் சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கடற்படை முகாம் அழைத்து வரப்பட்டு நீண்ட விசாரணைகளின் பின்னர் மருதங்கேணி போலீசாரிடம் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஐந்து மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி எட்டு தசம் எட்டு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் ஒன்று தசம் ஏழு ஆறு ஒன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அங்குருவத்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்டு நேபட நியூச்செட்டல் தோட்டத்தில் வசித்து வந்து பாடசாலை மாணவர் ஒருவர் வெள்ளத்தில் சிக்கியதாக நேற்று தெரிய வந்தது. பின்னர் அங்குருவத்தோட்ட போலீஸ் பிரதேசத்தில் உடுவர கிராம சேவகர் பிரிவில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவனின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருந்தது. சடலம் ஹோரணை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அங்குருவத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.